வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடகராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, சென்ற மாதத்தை போலவே மீண்டும் தொடருமா, இது போன்ற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும் அப்படின்னா ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டங்களை நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக அந்த ஒரு கஷ்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொது காரியங்களில் விருப்பம் உள்ள கடகராசி அன்பர்களே, நீங்கள் திறமைசாலியாகவும் இருப்பீர்கள். இந்த மாதம் அறிவுத்திறன்கள் உங்களுக்கு கூடும். இனிமையான பேச்சின் மூலமாக பலரது உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். செல்வங்கள் வந்து சேரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான போக்குகளும் காணப்படும். எதிர்ப்புகளும் அகலும். உங்களுடைய செயல்களுக்கு இருந்த தடைகளும் இந்த காலகட்டங்களில் நீங்கும். தொழில் வியாபாரத்தினுடைய தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே போல் பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். தேவையான பண உதவியும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையுமே சாதிக்கக்கூடிய திறமைகளும் சாமர்த்தியங்களும் வந்து உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. தேவையற்ற இடமாற்றங்களும் வந்து ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது, அவர்களுக்காக உதவிகள் செய்யும் போதும் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமைகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலமாக எதிலுமே வெற்றிகள் கிடைக்கும். தேவையான பண உதவிகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வராது என்று நினைத்து கொண்டிருந்த பொருள்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்து சேரலாம். அதேபோல் வீண் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலைகள் மாறி வேகங்கள் பிடிக்கும். அதேபோல் தன லாபங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்க தொடங்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு சேரும்.
மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்க பெறுவீர்கள். அதே போல கல்வியில முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலுமே இந்த மாதங்களில் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா களவு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய உடைமைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ணும் கருத்துமாக வந்து பார்த்து கொள்ள வேண்டும். புதிய நண்பர்கள் வந்து கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா உட்கொள்ளக்கூடாது. இந்த மாதங்களில் நீங்கள் அமைதியாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல வந்து நடந்துக்கோங்க. அதேபோல் தகுந்த வரன்கள் கிடைத்து திருமண ஏற்பாடுகள் இனிதே வந்து நடைபெறும். அதேபோல் வீடு, நிலம் மற்றும் வாகனங்களையும் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆனாலுமே கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். போட்டித் தேர்வுகள் சாதகமாக வந்து அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் யோகமான காலகட்டங்களாக அமைய இருக்க போகிறது. இது நாள் வரையிலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அடைந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக வந்து இந்த காலகட்டத்தில் விலகப் போகிறது. உங்களுடைய தன குடும்பாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இந்த மாதங்கள் முழுவதுமே இந்த சஞ்சரிப்பதனால தொழில், வியாபாரங்கள், உத்தியோகங்கள் போன்றவற்றில் இருந்த நெருக்கடிகளும் விலகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் வெற்றி பெறும். இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நெருக்கடிகளை வந்து உண்டாக்கினாலுமே இந்த மே மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய நிலையை உயர்த்திட இருக்கிறார், வருவாயை வழங்கிட இருக்கிறார். அதேபோல் இனி தைரியங்கள், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடந்தேறும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவருடைய கனவுகள் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நனவாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொன்னாக போகிறது. இதிலுமே அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதனால் உடல்நிலையில் எப்பொழுதுமே கவனம் செலுத்தி வருவது நன்மையை ஏற்படுத்தும். அதேபோல் கௌரவங்கள், மரியாதை போன்றவற்றில் பாதகம் வந்து உண்டாக வாய்ப்பு இருப்பதனால எந்த ஒரு தவறான வழியிலும் வந்து செல்லாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைகள் வந்து உங்களை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிப்பார்கள். பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா யோகமான ஒரு மாதமாக இருக்க போகிறது. உங்களுக்கு பொருள் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். சுக்கிர பகவானினுடைய அருளால் உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். அதாவது புதிய வீடு கட்டி தான் போகணுன்றது கிடையாதுங்க. இந்த வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க கூட இப்போ இருக்க வீட்டை விட வேறு ஒரு நல்ல ஒரு வசதியான வீட்டுக்கு வந்து குடியேறலாம். அதே போல் வேலை வாய்ப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். பணியாளர்களினுடைய நிலைகளும் உயரும்.
பண வரவுகள் திருப்தி தருவதாக உங்களுக்கு இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியுங்க. குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மைகளும் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களுடைய வகையில் உதவிகள் கிடைக்கும். அதே போல் உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைவேறும். தந்தையினுடைய வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மைகளும் வந்து ஏற்படும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கணும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்கள் வந்து கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாகவே வந்து நடந்து கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்வது அவசியம். அலுவலகத்தில் உற்சாகமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சக ஊழியர்களிடையே செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகமாகவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக வந்து இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுகூலம் உண்டாகும். அதேபோல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்ததாக கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் எதிலுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமைகளும் வந்து ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை வந்து கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதம் உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டங்களும் உண்டாகும். வீண் அலைச்சல்களும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் வந்து ஆர்வங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளையும் வந்து மேற்கொள்வீர்கள். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரலாம். அதேபோல் காரிய வெற்றியும் வந்து ஏற்படும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக உங்களுக்கு முடியக்கூடும். தேவையற்ற கவலைகளும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை வந்து விட்டு விடுவார்கள். பயணங்களும் செல்ல நேரலாம். மனதுக்கு பிடித்தவர்களை சந்திக்க வந்து நேரிடலாம். பெரியவர்களினுடைய சந்திப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தும். உடன் இருப்பவருடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது.
அதே போல் ரகசியங்களை கையாளுவதில் கவனங்கள் தேவை. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை வந்து தேடிக் கொடுக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகளும் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளும் நிறைவேறும். லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ஒரு மே மாதமானது உங்களுக்கு நிதானங்கள் தேவை. அதே போல் கடின உழைப்பு மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கலை வந்து தவிர்க்கலாம். மேலும் பரிகாரமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே ஓம் ஸ்ரீ கற்பாய நமக என்ற மந்திரத்தை தினமும் 6 முறை வந்து சொல்ல வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாள் மட்டும் கிடையாதுங்க, அந்த ஒரு மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு பலன்கள் அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.